இந்தியாவை முழுமையாக தாக்க நேற்றைய தினம் பாகிஸ்தான் முயன்ற நிலையில் பலரும் S-400 மட்டுமே இந்தியாவை காப்பாற்றியதாக கூறிய நிலையில் இந்தியாவின் சொந்த தயாரிப்பு செய்த சம்பவம் ஒட்டுமொத்த உலக நாடுகளையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. நேற்று மாலை முதல் இன்று அதிகாலை வரை நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம் ஒன்று நடந்தது. பாகிஸ்தான் விமானங்களும் ட்ரோன்களும் இந்திய எல்லைகளை கடந்து வந்து பல்வேறு பகுதிகளில் தாக்குதல் நடத்த முயன்றன. ஆனால் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்பட்டு அந்த முயற்சி முழுமையாக வீழ்த்தப்பட்டது. பாகிஸ்தான் நேற்றிரவு மற்றும் இன்று அதிகாலையில் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் உள்ள பூஞ்ச், ரஜௌரி, பஞ்சாபில் உள்ள பதான்கோட், அமிர்தசரஸ், ராஜஸ்தானில் உள்ள ஸ்ரீ கங்காநகர் உள்ளிட்ட பகுதிகளை இலக்காக கொண்டு கிட்டத்தட்ட 12க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் 4 போர்வான்கள் இந்திய எல்லைக்குள் நுழைந்தன. முதலில் ஜம்முவின் பூஞ்ச் பகுதியில் பாகிஸ்தான் F-16 மற்றும் JF-17 போர்வான்கள் பறந்து வந்தன. இந்தியா உடனே S-400 சிஸ்டத்தை முழுமையாக இயக்கியது. வானில் 400 கிலோமீட்டர் தூரத்தில் பாகிஸ்தான் போர்வான்கள் பரபரப்பாக பறந்தபோது S-400 radar துல்லியமாக கண்காணித்து வானில் நுழையும் முன்பே ஒதுக்கிவிட்டது. இதனுடன் ஆகாஷ் மற்றும் quick reaction surface to air மிசைல்களும் துரிதமாக செயல்பட்டன. பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய எல்லைக்குள் எளிதில் நுழைய முடியாமல் பின்னோக்கி ஓடிவிட்டன. அடுத்து பஞ்சாப் பகுதியில் பதான்கோட், அமிர்தசரஸ் பகுதிகளை இலக்காக கொண்டு பாகிஸ்தான் ட்ரோன்கள் ஊடுருவின. இதில் ஒரு பகுதி இந்தியா எதிர்பார்த்தபடி கமிகாஸ் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டது. இவை தற்கொலை வெடிப்பு சாதனங்களாக செயல்படக்கூடியவை. இதை எதிர்நோக்கிய இந்திய ராணுவம் vertically launched short range surface to air missile மற்றும் quick reaction surface to air missile மூலம் 6 ட்ரோன்களை துல்லியமாக சுட்டு வீழ்த்தியது. ராஜஸ்தானின் ஸ்ரீ கங்கா நகர் பகுதியில் மேலும் சில ட்ரோன்கள் பறந்தன. இந்தியாவின் very short range air defence systems மற்றும் அஸ்திரா ஏர் டு ஏர் மிசைல்கள் மூலம் அவை முற்றிலும் அழிக்கப்பட்டன. இந்த முழு தாக்குதலும் பாகிஸ்தான் பக்கம் முழுமையான தோல்வியாக மாறியது. ஒரு இடத்திலும் குண்டுகள் விழவில்லை. இதனால் எந்த சேதமும் நிகழவில்லை. பாகிஸ்தான் திட்டமிட்ட தாக்குதல் இந்தியாவின் முன்னேற்றப்பட்ட வான் பாதுகாப்பு மற்றும் மிசைல் நுட்பங்களால் முற்றிலும் முறியடிக்கப்பட்டது. இந்த தாக்குதலின் மூலம் இந்தியாவின் ராணுவம், DRDO, Bharat electronics limited போன்ற தாயார் நிறுவனங்கள் இணைந்து உருவாக்கிய பாதுகாப்பு சிஸ்டங்கள் பாகிஸ்தானை சிறிது முன்னேற விடாமல் உலக நாடுகளுக்கு இந்தியாவின் சொந்த பாதுகாப்பு மேம்பாட்டை அடையாளம் காட்டியுள்ளன. இந்தியாவுக்குள் நுழையும் எந்த எதிரியும் இனி எளிதாக உயிருடன் திரும்ப முடியாது என்பதையும் இந்த சம்பவம் வெளிப்படையாக கூறுகிறது. மோடி 2014 முதல் முறையாக பிரதமராக பதவியேற்ற போதே மேட் இன் இந்தியா மற்றும் இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனம் DRDOவிற்கு அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுத்தார். அதன் வெளிப்பாடுதான் இன்று இந்தியா தன்னை முழுமையாக காத்து நிற்கும் வகையில் சாதித்து காட்டியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.